SALEM CORPORATION LIMITஇல் சாரதா காலேஜ் and Saint John ஸ்கூல் பக்கத்தில் கான்வென்ட் ரோட்டில் ஒரு ப்ரீமியமான 3 BHK individual villa தான் இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ரிவ்யூ பண்ண போகிறோம். நம்மளுடைய சேனல் நேயர்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் ஒரு ப்ரீமியமான 3 BHK வீடு. இந்த வீடு வாங்கணுங்கிறது எல்லாத்துடைய கனவு. அந்த கனவை நினைவாக்கும் விதமாக நம்மளுடைய சேனலில் டெய்லியும் ஒரு வீடியோ வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். அதுவும் கார்ப்பரேஷன் லிமிட்டில். அந்த வீடியோ உங்களை வந்து ரீச் ஆகணும்னா உடனே சேலம் பெஸ்ட் ப்ராப்பர்ட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க டீட்டெயில் எல்லாமே ஒவ்வொன்றா ரிவ்யூ பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி எப்படி பிளான் பண்ணியிருக்காங்கன்னா 1830 சதுரடி லேண்டில் 2200 சதுரடின்னு கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபஸ்ட் ஃப்ளோர்னு 3 BHKவாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஸ்பேசிஸான கார் பார்க்கிங் ஏரியா. இல்லை 2 கார் தாராளமாக நிறுத்துகிற அளவுக்கு ஒரு ஸ்பேசிஸான கார் பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. க்ளோஸ்டு கார் பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்க மனை வந்து மேற்கு திசை பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. அதனால மெயின் டோர் மேற்கு திசை பார்த்த மாதிரியே கொடுத்துருக்காங்க. பியூர் மெயின் டோர் வந்து பியூர் டேக்கில் கொடுத்துருக்காங்க. அதனுடைய நிலவு கதவு எல்லாமே பியூர் டீ குட்டில் யூனிக்கான டிசைனில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது லிவிங் ஏரியா ஹால். 16க்கு 16ங்கிற சைஸில் லிவிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் ஃபுல்லாகவே பிளாக் கலரில் உங்களுக்கு கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடு வால் ஃபுல்லாகவே ஒரு அழகான ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் வாலில் உங்களுக்கு அழகான டிவி கேபினெட் கொடுத்துருக்காங்க. சீலிங்கில் உட்டன்லேயே ஒரு ஃபால்சிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. அதில் ஸ்பாட்லைட் அண்டு ஸ்ட்ரிப்லைட் எல்லாமே ஃபிட் பண்ணியிருக்காங்க. வித் ஹேங்கிங் லைட்டோடவே கொடுத்துருக்காங்க. ஹால்க்கே ஒரு கிராண்டான லுக்காக கொடுக்குது அந்த ஒர்க்கு. இந்த ப்ராப்பர்ட்டியில் இன்க்ளூடிங்காக எல்லா ரூமுமே ஃபேன், உடன் காட், சிம்னி, பாத்ரூமில் வாட்டர் ஹீட்டர், டிவி முதல் கொண்டு எல்லாமே இன்க்ளூடிங்காகவே வந்துடுது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் ஜன்னல் முதற்கொண்டுமே பியூர் டீக்குட்லேயே கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது பெட்ரூம் பார்க்க போகிறோம். லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு சைடுமே ஆப்போசிட் டைரெக்ஷனில் 2 பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கிரவுண்ட் ஃப்ளோரில் இந்த வீட்டினுடைய ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 17 வித் அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் ப்ரௌன் கலர் காம்பினேஷனில் கபோர்ட் அண்ட் வார்ட்ரூஃப் எல்லாமே கொடுத்துருக்காங்க. வித் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடன் காட்டோடவே கொடுத்துருக்காங்க.
சீலிங்கில் ஒரு அழகான லைட் செட்டிங்கோட ஃபால்சிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க ஒயிட் கலர் காம்பினேஷனில். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டினுடைய செகண்ட் பெட்ரூம் 10க்கு 11. இதுலேயும் வித் அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஜாகுவார் பிராண்டில் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஏரியாவும் டைனிங் ஏரியாவும் செப்பரேட்டாக காட்டணும் அப்படிங்கிறதுக்காக சிஎன்சி லேசர் கட்டிங் டிசைனில் கிரில்லையே அழகாக டிசைன் பண்ணி அதில் பிளாக் கலர் காம்பினேஷனில் பெயிண்ட் பண்ணி அழகாக காமிச்சிருக்காங்க. டைனிங் ஏரியா 10க்கு 8ங்கிற சைஸில் அமைஞ்சிருக்க டைனிங் ஏரியா. டைனிங் ஏரியாவில் உங்களுக்கு வித் ஃபேன் வித் ஃபால்சிங் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க வித் லைட் செட்டிங்கோட. இதுலேயே லெஃப்ட் சைட் கார்னரில் உங்களுக்கு வாஷ் பேசன் ஏரியா கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பியூர் டீ குட்லேயே ஒரு பூஜா ரூமும் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபுல்லி மாடலர் கிச்சன். ஒரு ஸ்பேசியஸான கிச்சன் ஏரியா கொடுத்துருக்காங்க. டேபிள் டாப்க்கு பிளாக் கலர் கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. கபோர்ட், வார்ட்ரூஃப் எல்லாமே பேஸ் கேபினட், ஓவர் ஹெட் கேபினட் எல்லாமே ரெட் அண்ட் மில்க் ஒயிட் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க.
இன்க்ளூடிங்காக நல்லா branded gas stove with automatic சிம்னியும் வந்துடுது. இந்த வீடு வந்து கார்பரேஷன் லிமிட்லேயே இருக்கிறதுனால மேட்ரு வாட்டர் லைனும் அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டுக்கு போர்வெல்லும் அவைலபிளாக இருக்குது. லாஃப்ட் ஃபுல்லாகவே க்ளோஸ்டு கபோர்ட் கொடுத்துருக்காங்க. பேஸ் கேபினெட் மற்றும் லாஃப்ட் கபோர்ட் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஸ்லோ ப்ரொஃபஷனல் ஹேண்ட்லிங் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் நீங்கள் வந்து ஸ்லோவாக மூவ் பண்ணாவே போதும், க்ளோசிங்கில் போயிட்டு ஸ்லோவாக அதுவே உங்களுக்கு க்ளோஸ் ஆயிரும். லாஃப்ட்லேயும் அதே மாதிரி தான் ஸ்லோவாகவே அது வாட்டு க்ளோஸ் ஆயிரும் உங்களுக்கு. நல்ல ஒரு சூப்பரான 3 BHK வீடு. வாங்க அப்படியே ஃபஸ்ட் ஃப்ளோரும் ரிவ்யூ பண்ணிடுவோம். ஃபஸ்ட் ஃப்ளோர் போகிறக்குன ஸ்டேர்கேஸ் வந்து வெளியில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃப்யூச்சரில் நீங்கள் ரெண்டல் பர்பஸ் வர மாதிரி இருந்தால் கூட தாராளமாக மேலே ஒரு ஹால் அண்ட் ஒரு கிச்சன் போட்டால் தாராளமாக ரெண்டலுக்கு வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இது ஃபஸ்ட் ஃப்ளோர். கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தா அதே சேம் செட்டப் வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் கொடுத்துருக்காங்க. ஒரு மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 17 ஃபுல்லாகவே கிரில்லையே கவர் பண்ணியிருக்காங்க சேஃப்டி பர்பஸ்க்காக. 10க்கு 17 சைஸ் வித் அட்டாச்சு பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க. மொத்தம் 3 பெட்ரூம், 3 பெட்ரூமே அட்டாச்சு பாத்ரூம் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் வெளியில் கார் பார்க்கிங் பக்கத்தில் ஒரு காமன் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. லேண்ட் ஏரியா 1830, பில்டிங் வந்து 2200 சதுரடி, கீழே மேலேயும் சேர்த்து லோன் போகிறவங்க தாராளமாக லோனும் போய்க்க முடியும் இந்த வீட்டுக்கு. இது மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் இன்னும் எந்த ஏரியாவில் வேணும்னு சொல்லிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு அந்த ஏரியா வந்து கவர் பண்ணி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடியோவாக அப்டேட் பண்ணுறேன். நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் முழுக்க VIP ஏரியாவில் அந்த ப்ராப்பர்ட்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு டைம் ஒதுக்கி ஃபேமிலியோட இந்த வீட்டை வந்து விசிட் பண்ணுங்கள். இது மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டியில் மீண்டும் அடுத்தடுத்து சந்திப்போம். வணக்கம்.